முடியாது. செகண்டில் ஆள் சாகக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னது, சயனைடு என்ன சொல்லக்கூடிய உலகத்திலேயே விஷமான காரியம். இந்த விஷமான காரியத்தை இவன் என்ன செய்தான், எல்லாருக்கும் வச்சு ஜூஸில் அடித்து கொடுத்து 918 பேர்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னான், நம்ம எல்லாம் ஆண்டவருக்கு கிட்ட நம்ம போக போகிறோம், நான் தான் உங்களை மெசியா, உங்களை நேராக என்ன செய்வேன், இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார், பரதேசுக்கு உங்களை, ஆமாம், அதுபோல் இவங்களை அவ்வளோ வரையும் அவ்வளோ பேர் 918 பேரும் பரதேசுக்கு நான் உங்களுக்கு கொண்டு போகிறேன்ட்டு கேரண்டி கொடுத்து அந்த இடத்துல என்ன செய்தான், கொல்லதுக்கு காரணமாக இருந்தால் அவ்வளோ பேரும்.
கொண்டு போயிரு.
இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் மிகப்பெரிய தற்கொலை நிகழ்ச்சின்னு சொல்லி அறியப்படுகிற நிகழ்ச்சி இதுதான். 918 பேரை அந்த இயேசு நான் தான் இயேசுன்னு சொல்லி நான் தான் மெசியான்னு சொல்லி சொன்ன இவன் செய்தது. 1978 நவம்பர் 18ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது இந்த உலகத்தில். ஆனால் ஒரிஜினல் கிறிஸ்தவன், ஒரிஜினல் பாஸ்டர் இந்த ஆள். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தா நிறைய பேர், டேவிட் கிரைஸ்ங்கிற இன்னொருத்தர் எழுப்பினார் அமெரிக்காவில், சன் மியூங்னு ஒருத்தவர் கொரியா தேசத்தில் எழுப்பினார், நான் தான் இயேசு அப்படின்னு சொல்லி. அதுபோல் செர்ஜி தரல்ங்கிறது ரஷ்யாவில் எழுப்பினார். இவங்க எல்லாம் பல பேருடைய சாவுக்கு தான் அவங்க காரணமானாங்க. எல்லாருமே கடைசியில் என்னது,